2025ஆம் ஆண்டு பொங்கல் பரபரப்பாக ஆரம்பமாகும் என கடந்த வருடம் எதிர்பார்த்தார்கள். அஜித் நடித்த விடாமுயற்சி பொங்கல் வெளியீடு என அறிவிக்கப்பட்டதே அதற்கு காரணம். ஆனால் திடீரென படத்தின் வெளியீட்டை தள்ளி வைத்தார்கள். அதனால் திடீரென 10 படங்களுக்கு மேல் பொங்கல் வெளியீடு என அறிவிக்கப்பட்டது. அடுத்து அவற்றில் சில படங்களும் பின்வாங்கியது. நேற்று ஜனவரி 10ஆம் தேதி வணங்கான், மெட்ராஸ்காரன் ஆகிய இரண்டு தமிழ் படங்களும் தெலுங்கிலிருந்து டப்பிங்கான gamechanger படமும் வெளிவந்தது. இவற்றில் gamechanger படத்திற்கு தமிழில் போதிய வரவேற்பு இல்லை. பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடித்து வந்த வணங்கான் படத்திற்கு சுமாரான வரவேற்பு கிடைத்துள்ளது. சுமார் 40% அளவிற்கு டிக்கெட்டுகள் முன்பதிவாகி வருகின்றது. மெட்ராஸ்காரன் படம் எந்த வரவேற்பும் பெறவில்லை. நாளை மத கஜ ராஜா படம் மீது ஓரளவிற்கு எதிர்பார்ப்பு உள்ளது. அதற்கான முன்பதிவுகளும் சுமாராக உள்ளது. 12 வருட கால பழைய படம் என்பதுதான் படத்தின் மைனஸ். அதை மீறி படம் நன்றாக அமைந்துவிட்டால் இந்த படம் ஒரு கொண்டாட்டத்தை ஏற்படுத்திவிடும். ஜனவரி 14 பொங்கலன்று வெளியாக உள்ள காதலிக்க நேரமில்லை, நேசிப்பாயா, தருணம் ஆகிய படங்களும் தற்போது வரை எந்த பரபரப்பையும் ஏற்படுத்தவில்லை. வெளியாகும் தினத்தன்று படத்தை பார்த்த பிறகு படம் பற்றி பேசினால்தான் உண்டு. விடாமுயற்சி படத்தின் சென்சார் முடிந்துவிட்டது. ஜனவரி 23 அல்லது 30 வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்புதான் தமிழ் சினிமாவில் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும்.